அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வைகாசி அமாவாசையும் சனீஸ்வர ஜெயந்தியும் இதை பற்றி பார்ப்போம். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை என்பது விசேஷமான ஒன்று. மேலும் அன்றைய நாளில்தான் சனீஸ்வர பகவான் ஜெயந்தியும் வருகிறது என்பதால் அதற்கு கூடுதல் சிறப்புகள் உண்டு. சனீஸ்வர பகவான் அரச மரத்தடியில் முழுமையாக நிறைந்திருக்கிறார். வைகாசி அமாவாசை அன்று அரச மர வழிபாட்டை நாம் மேற்கொள்வதன் மூலம் சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் நீங்கி சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும். அந்த அரச மர வழிபாட்டை பற்றி இந்த பதிவில் நாம் பார்ப்போம். மரங்களின் ராஜா என்று கூறப்படுவது அரச மரம் என்று நம் அனைவருக்கும் தெரியும். அப்பேற்பட்ட அரச மரத்தடியில்தான் பல இடங்களில் பிள்ளையார் வீற்றிருக்கிறார். அரச மர பிள்ளையாரை வழிபாடு செய்பவர்களுக்கு பலவித நன்மைகள் உண்டாகும் என்று நம்பப்படுகிறது. அரச மரத்தை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் ஆன்மீக ரீதியாக நன்மைகள் ஏற்படுவதைப் போல அறிவியல் ரீதியாகவும் பலவித நன்மைகள் உண்டாகும் என்பதால் தெய்வ நம்பிக்கை இல்லாதவர்களும் கூட அரச மர வழிபாட்டில் ஈடுபடலாம். வைகாசி அமாவாசை அன்று அரச மரத்தை வலம் வந்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பது புராணங்களில் குறிப்பிடத்தக்க ஒன்றாக திகழ்கிறது. அன்றைய தினத்தில் சூரிய உதயம் ஆன பிறகு இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். அதேபோல் காலை 11 மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்து முடித்துவிட வேண்டும் என்பது நினைவில் கொள்ள வேண்டும். முதலில் ஒரு குடம் தண்ணீர் எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். அதே போல அரச மரத்தடியில் தீபம் ஏற்றுவதற்கு அகல் விளக்கு, நல்லெண்ணெய், திரி, தீப்பெட்டி, ஊதுபத்தி, கற்பூரம் போன்றவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும். அங்கு முதலில் அரச மரத்தடியில் நாம் எடுத்து வந்த தண்ணீரை ஊற்றிவிட்டு அந்த இடத்தில் அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு ஊதுபத்தியை பொருத்தி அரச மரத்துக்கு ஊதுபத்தி தூபம் காட்ட வேண்டும். அடுத்ததாக கற்பூரத்தை ஏற்றி வைத்து முழு மனதோடு அந்த அரச மரத்தை 11 முறை அல்லது 27 முறையோ வலம் வர வேண்டும். அவ்வாறு வலம் வரும்பொழுது சிவபெருமானின் மந்திரங்களையும் பெருமாளின் மந்திரங்களையும் மகாலட்சுமி தாயாரின் மந்திரங்களையும் உச்சரிக்க வேண்டும். மந்திரங்கள் தெரியாதவர்கள் ஓம் நமச்சிவாய, ஓம் நமோ நாராயண, ஓம் மகாலட்சுமி போற்றி என்று கூறிக்கொண்டு வலம் வந்து தரையில் விழுந்து வணங்கி அங்கேயே குறைந்தபட்சம் அரை மணி நேரம் அமர்ந்திருக்க வேண்டும். இதோடு இயன்றவர்கள் அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு பச்சரிசி மற்றும் வெல்லத்தை தூவி விடுவதன் மூலம் கர்ம வினைகளும் குறையும். இவ்வாறு நாம் அரச மரத்தை வைகாசி அமாவாசை தினத்தன்று வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி, மகாவிஷ்ணு, சிவபெருமானின் அருளோடு சனீஸ்வர பகவானின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதன் மூலம் சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும். நன்றி, வணக்கம்.